Thinaboomi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். காசோலை மோசடி சம்மந்தமாக நம்ம இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காசோலை அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதில் இருந்து தான் இந்த காசோலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணப்படுது. காசோலைனா அதில் என்னென்ன அம்சங்கள் இருக்கணும், அதுக்கப்புறம் இந்த காசோலையை யார் வழங்குறாங்க, அதை யார் வேணாலும் மாற்றிக்கிடலாம், மாற்றி பணமாக நேரடியாக வாங்கிக்கிறலாம். அதே நேரத்தில் காசோலை கொடுத்தவர் எதிர்பாராத விதமாக இறந்து விட்டால் என்ன செய்வது? காசோலை கொடுத்தவருக்கு நீங்கள் வழக்கறிஞர் நோட்டீஸு கட்டாயம் அனுப்பணும். நிறையா அதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆள் இல்லை, ஊரில் இல்லை, கடை பூட்டியிருக்கு, வீடு பூட்டியிருக்கு, இப்படியான ரிப்ளையெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி தபால் ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும். அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கொடுக்க முடியாதுன்றாங்க. காசோலை கொடுத்தவருக்கு திருப்பி கொடுக்கணும். நீங்கள் காசோலை மோசடி வழக்கு தாக்கல் செய்ய முடியாது, தாக்கல் செய்ய முடியாது. அடிக்கடி பேப்பரில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா காசோலை மோசடி அப்படிங்கிறது இந்த மோசடிகளில் ஒரு மிக முக்கியமான ஒரு மோசடியாக இப்போ பார்க்கப்படுது. குறிப்பாக நீதிமன்றங்களில் நீங்கள் பார்த்தோம்னா இப்போ அதிகப்படியாக வந்து குவிகிற வழக்குகளில் மொத்தம் ஒரு 3 வகையான வழக்குகளை நம்ம சொல்ல முடியும். அதில் வந்து அந்த விபத்து வழக்குகள், ரெண்டாவது மனமுறிவு வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள் சம்மந்தமான வழக்குகள், அடுத்தது பார்த்திங்கனாக்கா இந்த காசோலை மோசடி வழக்குகள். இந்த 3 நீதிமன்றங்கள் தான் தினசரி நிரம்பி வழிகின்றன. சமூகத்தில் காசோலை மோசடி என்பது அதிகரித்து வருகிறது. அந்த அடிப்படையில் அது குறித்த ஒரு விழிப்புணர்வு காணொலியை இப்போ நம்ம பதிவு செய்வதன் மூலமாக மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்த முடியும், அல்லது பாதிக்கப்பட்டவங்களுக்கு சில வழிகாட்டுதல்களை நாம் வழங்க முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த காணொலி பதிவு செய்யப்படுகிறது. இப்போ இந்த காசோலை அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வேறு ஒன்றும் இல்லை, காசுக்கு பதிலாக காசுக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய ஒரு ஓலை தான் அது. அதனால தான் காசோலைன்னு சொல்கிறாங்க. மாற்றாவணம்னு சொல்லுவாங்க. மாற்றாவணம்னு சொன்னாலும் அந்த பணத்துக்கு மாற்றான ஒரு ஆவணம், அவ்வளோதான். இது வந்து இந்த நடைமுறைங்கிறது வந்து இப்போ இருந்து இல்லை, பண்டைய ரோமானியர் காலத்துலேயும் சரி, முகலாயருடைய காலகட்டத்திலையும் சரி, அதற்கு பின்னால் வந்த ஆட்சியாளர்களுடைய காலகட்டத்திலையும் சரி, இந்த முறைகள் நிறையா பின்பற்றப்பட்டிருக்கு. பணம்னா நம்ம என்றைக்கு உள்ள பணம்ன்ற மாதிரி கற்பனை பண்ணிக்கிற வேண்டியதில்லை. அந்த காலகட்டத்தில் அரசு காலகட்டத்தில் அரசர்கள் வழங்கிய நாணயங்கள், பணங்கள் அதற்கு மதிப்புக்கு ஈடாக இது மாதிரி வந்து ஓலைகளை வந்து கொடுத்து அனுப்பி அதுக்கு பதிலாக பணத்தை வாங்கி கொள்ளக்கூடிய நடைமுறை வந்து பண்டைய காலங்களிலேயே இருந்திருக்கு. இருந்தாலும் 1981 நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. மாற்றாவண முறை சட்டம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதில் இருந்து தான் இந்த காசோலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வு காணப்படுது. இப்போ அந்த வழக்கு எப்படி தாக்கல் செய்கிறது அப்படின்றதெல்லாம் நம்ம பின்னால் சொல்கிறேன். இந்த காசோலைகளை பொறுத்த வரைக்கும் நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். காசோலைன்னா அதில் என்னென்ன அம்சங்கள் இருக்கணும் அப்படின்னு. நீங்கள் ஒரு காசோலை எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மேலே வந்து அந்த எந்த வங்கியில் இருந்து அந்த காசோலை வழங்கப்பட்டதோ அந்த வங்கியினுடைய பேர் இருக்கும். வலது பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா தேதி குறிப்பிடப்பட்டிருக்கணும், அல்லது அதுக்கான இடம் இருக்கும் அங்கே. அதே மாதிரி நடுவில் பார்த்தீங்கன்னாக்கா யாருக்கு நம்ம வந்து இந்த காசோலையை கொடுக்குறோமோ அவங்க பேர், அது தனிநபராக இருக்கலாம் அல்லது நிறுவனமாக இருக்கலாம், அவங்க பேர் இருக்கும். அப்புறம் பாக்ஸில் வந்து எவ்வளவு தொகை அப்படின்றது இருக்கும். அதுக்கப்புறம் இந்த காசோலையை யார் வழங்குறாங்க அப்படின்ற வழங்குறவருடைய பேர் இருக்கும், அவருடைய கையொப்பம் இருக்கணும். அதுக்கப்புறம் அவர் வங்கி கணக்கினுடைய எண் இருக்கணும். இந்த அம்சங்கள்லாம் இருக்கணும். ஒரு காசோலைன்னா இந்த அம்சங்கள்லாம் இருக்கணும். இதுதான் காசோலை. அதே மாதிரி இந்த காசோலையிலையும் நிறையா வகைகள் இருக்குது. ஆணை காசோலை அப்படின்னு ஒன்று இருக்குது, வெற்று காசோலைன்னு ஒன்று இருக்குது, குறுக்கு கோடிட்ட காசோலைன்னு இருக்குது. அப்புறம் வந்து முன் தேதியிட்ட காசோலை, பின் தேதியிட்ட காசோலை, காவி காசோலை, காலாவதியான காசோலை, இப்படி வந்து காசோலையினுடைய வகைகள் நிறையா இருக்குது, செக்குகளுடைய வகைகள். இப்போ நம்ம அதிகமாக வந்து பயன்படுத்தக்கூடிய சில காசோலைகளை பற்றி லைட்டாக நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ ஒரு காசோலை இருக்குன்னா அதில் எந்த சிம்பிளும் இல்லாமல் கோடுகளும் இல்லாமல் இருந்துச்சுனாக்கா சாதாரணமான காசோலை. அதில் வந்து பணத்தை நிரப்பி யாருன்னு பேர்ட்டு எல்லாம் முறையாக செஞ்சு அந்த காசோலையை வந்து ஒருத்தர் கொடுக்குறாங்க அல்லது வாங்குறாரு அப்படின்னாக்கா அந்த காசோலையை நீங்கள் எந்த வங்கியில் வேணாலும் நீங்கள் போய் மாற்றிக்கிடலாம். அது யார் வேணாலும் மாற்றிக்கிடலாம், மாற்றி பணமாக நேரடியாக வாங்கிக்கிடலாம். அதே நேரத்தில் காசோலையினுடைய இடது மேல்புறத்தில் எழுத்துக்களை வந்து இடையூறு செய்யாமல் ஒரு 2 கோடு போட்டு, அல்லது இந்த அக்கௌண்ட்டுக்கான சுருக்க குறியீடு A/C அப்படின்னு போட்டு கொடுத்தாங்கனாக்கா அது வந்து அக்கௌண்ட் டு அக்கௌண்ட், இந்த வங்கி கணக்கில், அதாவது பணம் செக்கு காசோலை கொடுத்தவருடைய வங்கி கணக்கிலிருந்து காசோலை பெறுபவரின் வங்கி கணக்கிற்கு தான் அது மாற்ற முடியும். அல்லது அந்த குறுக்கு கோடிலேயே யார் பேர் எழுதுகிறாங்களோ அல்லது என்ன எழுதுகிறாங்களோ அல்லது என்ன சிம்பிள் கொடுக்குறாங்களோ அந்த வங்கி கணக்குக்கு தான் மாற்ற முடியும். நன்மை என்னன்னாக்கா அந்த காசோலை கீழே தவறுனா கூட அதை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். ஏன்னா ஏதாவது ஒரு வங்கி கணக்கில் தான் அதை மாற்ற முடியும். அப்போ அந்த இன்னொருத்தர் சட்டத்துக்கு புறம்பாக அல்லது வேற ஒருத்தருடைய காசோலையை எடுத்து அவர் மாற்றுறாருனாக்கா அவர் வங்கிக்கு கணக்குக்கு தான் மாறும். ஆனால் இந்த சாதாரண காசோலை, கோடிடப்படாத காசோலை இருக்கு இல்லையா, அந்த காசோலை வந்து தவறுச்சு அப்படின்னாக்கா அதை யார் வேணாலும் எடுத்து யார் வேணாலும் மாற்றிட்டு போயிடலாம். இதுதான் அதில் இந்த கோடிட்ட காசோலைக்கு வந்து கொஞ்சம் ஒரு பாதுகாப்பு அம்சங்கள் அதில் இருக்குது. அதே மாதிரி அந்த மேலெழுது காசோலைன்னு ஒன்று இருக்குது. காசோலையினுடைய பின்பக்கத்தில் இதற்கான பணத்தை பெற்றுக்கொண்டேன், இதனை இன்னாருக்கு வழங்குவோம் அப்படின்னு சொல்லி எழுதி கையெழுத்து போட்டு எனக்கு ஒருத்தர் செக்கு கொடுத்துருப்பாரு. அந்த செக்கை நான் இன்னொருக்கு கொடுத்துட்டு அந்த செக்கில் என்ன தொகை குறிப்பிடப்பட்டிருக்கோ அந்த தொகையை நான் வாங்கிக்கிட்டு அந்த செக்கை நான் இன்னொருத்தருக்கு கொடுத்துருவேன். அவர் போய் கலெக்ஷன் போட்டு அந்த தொகையை அவர் எடுத்துக்கிடுவார். அதுதான் அந்த மேலெழுது காசோலையினுடைய நடைமுறை. அதே மாதிரி இந்த காசோலைகள் வந்து மோசடிகள் நடக்கின்ற பொழுது அல்லது பணம் இல்லாமல் திருப்பப்படுகிற பொழுது இந்த காசோலையை பெற்றவர்கள் நெகோசியபிள் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆக்ட் அப்படின்ற மாற்றாவண முறை சட்டம் 1881 அந்த சட்டத்தின் கீழே தான் வழக்கு தாக்கல் செஞ்சு அதற்கான இதை இழப்பீடை பெற முடியும். அது வந்து பிரிவு 138 தான் அந்த காசோலை மோசடியினுடைய தண்டனைகள் குறித்து சொல்லுது. அதை என்ன சொல்லுது அப்படின்னாக்கா, காசோலை மோசடி செய்தவங்களுக்கு வந்து 2 ஆண்டுகள் தண்டனை. அது போக எந்த தொகை மோசடி செய்தாரோ அதே போன்று 2 மடங்கு அபராதமாகவும் விதிக்கப்படலாம். இதுதான் வந்து இந்த மாற்றாவண முறை சட்டத்தில் வந்து காசோலை மோசடி செய்தவர்களுக்கு தண்டனையாக நீதிமன்றம் அந்த சட்டம் வந்து சொல்லுது. இப்போது காசோலை வாங்கி மோசடி செய்யப்பட்ட பிறகு ஏமாந்தவர் அவர் வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகளை வந்து இதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நம்ம சில வழிமுறைகள் இருக்குது. பொதுவாக வந்து காசோலையினுடைய காலம் இருக்கு பாருங்கள், 6 மாத காலம் அந்த காசோலைக்கு வந்து வேலிடு. இப்போ வந்து அதை 3 மாத காலமாக அதை மாற்றிட்டாங்க. இதுலேயுமே சில நடைமுறைகள் இருக்குது. இது நிறைய பேர் சாதாரண மக்களுக்கு வந்து தெரியாது. செக்கோட ஆயுட்காலம் 3 மாதம்னு சொன்னேன். இப்போ நீங்கள் 2 மாதத்தில் வந்து தரம்னு சொல்லுவார், அல்லது 1 மாதத்தில் தரம்னு சொல்லியிருப்பார். ஆனால் அந்த செக்கு வந்து 3 மாத காலம் வரைக்கும் அது லைவில் இருக்கும். நீங்கள் வந்து 1 மாதத்தில் பணம் கேட்டு வங்கியில் வந்து காசோலையை கொடுக்குறீங்க, அல்லது 2வது மாதத்தில் கொடுக்குறீங்க அப்படின்னாக்கா, பணம் இல்லைன்னு திரும்பி வந்துருச்சு அப்படின்னாக்கா, வந்ததுலேருந்து நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே காசோலை கொடுத்தவருக்கு நீங்கள் வழக்கறிஞர் நோட்டீஸு கட்டாயம் அனுப்பணும். வழக்கறிஞர் சட்ட அறிவிப்பு கொடுத்தா தான் வழக்கை தாக்கல் செய்ய முடியும். அதே மாதிரி அந்த அறிவிப்பில் வந்து 15 நாட்கள் அந்த தொகையை இந்த நோட்டீஸ் கண்ட 15 நாட்களுக்குள்ளே திருப்ப செலுத்தணும். திருப்ப செலுத்தாத பட்சத்தில் உங்கள் மீது வந்து குற்றவியல் மற்றும் உரிமையல் நடவடிக்கை எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு நோட்டீஸு முறையாக கொடுத்துடணும். இன்னொன்று, இந்த 15 நாளில் நிறையா இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஆள் இல்லை, ஊரில் இல்லை, கடை பூட்டியிருக்கு, வீடு பூட்டியிருக்கு, இப்படியான ரிப்ளையெல்லாம் வந்து மென்ஷன் பண்ணி தபால் ரிட்டர்ன் ஆகிட்டே இருக்கும். அப்போ இது மாதிரியாக ரிட்டர்ன் ஆகிட்டே இருந்துச்சுனாக்கா அவங்களுக்கு வழக்கறிஞர் அறிவிப்பு வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டதாக கணக்கில் எடுத்துக்கிட்டு நீதிமன்றம் அந்த வழக்கை ஏற்றுக்கொள்ளலாம்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மறுபடியும் மறுபடியும் நம்ம அனுப்ப வேண்டியதில்லை, அதை வச்சுக்கிட்டே நம்ம அப்படியே நம்ம வழக்கை தாக்கல் செஞ்சிடலாம். ரெண்டாவது, அந்த 15 நாட்கள் கால அவகாசத்தில் பணத்தை அவர் செலுத்திட்டா பிரச்சனை இல்லை. செலுத்தலைனாக்கா அந்த நாள் 15 நாள் முடிந்த தேதியிலிருந்து அடுத்த ஒரு மாதத்துக்குள்ளே நாம் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சாகணும். அந்த நாட்கள் ரொம்ப முக்கியம். அதை நம்ம தவற விடும்போது தான் இந்த காசோலை வழக்குகளில், மோசடி வழக்குகளில் நம்ம வழக்கு தாக்கல் செய்ய முடியாமல் போயிடுது. அதனால் இந்த நாட்கள் அப்படிங்கிறத ரொம்ப கவனமாக நீங்கள் பார்க்கணும். இன்னொன்று, காசோலை கொடுத்தவங்க என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா, செக் பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம தெரிவிப்போம் இல்லையா, அவங்க பேசி அடுத்த மாதம் கொடுத்துட்றேன், ஒரு 10 நாளில் கொடுத்துறேன், 20 நாளில் கொடுத்துறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காலம் தாழ்த்துவாங்க. இதில் இது எதுக்காகனாக்கா, அந்த வழக்கு தாக்கல் செய்ய முடியாமல் நம்ம அந்த நாட்களை தவற விடும்போது வழக்கு தாக்கல் செய்ய முடியாமல் போயிடும். அப்போ அதுக்காகவே அவங்க காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே கொடுக்க முடியாதுன்றாங்க. இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நம்ம என்ன செய்யணும்னாக்கா, அவங்க என்ன நம்மக்கிட்ட உத்தரவாதங்கள் கொடுத்தாலும் நாம் அந்த காலத்துக்கு உரிய காலத்தில் என்னென்னலாம் செய்யணுமோ அதை படிப்படியாக நம்ம செய்ய ஆரம்பிச்சிடணும். அப்போனா தான் நம்ம இந்த மாதிரியான வழக்குகளில் நம்ம வாங்கின செக்கை வந்து முறையாக வந்து வழக்கு தாக்கல் செஞ்சு இழப்பீடு பெற முடியும். சில நேரங்களில் ரொம்ப உண்மையிலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது, இன்னும் கொஞ்சம் கால அவகாசம் கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்கா என்ன செய்யணுன்னாக்கா, புதுசாக ஒரு செக்கை வாங்கிக்கிறணும். அவங்கக்கிட்ட புதுசாக ஒரு செக்கை வாங்கி அடுத்து அவங்க சொல்லக்கூடிய தேதியை குறிப்பிட்டு வாங்கி வச்சுக்கிட்டீங்கனாக்கா அது அடுத்த 3 மாதத்துக்கு அது அதனுடைய அந்த செக்கினுடைய ஆயுள் காலம் இருக்கும். இந்த பழைய செக்கை வந்து வச்சு நம்ம போட முடியாமல் போனாலும் பழைய செக்கும் வச்சுக்கிறணும், புதுசாக ஒரு செக்கு, அப்போ அது அடுத்த 3 மாதத்துக்கு நமக்கு அது ஆயுள் லைவில் இருக்கும். நம்ம அதை வந்து நம்ம போட்டு அவங்க ஒரு மாதம் சொன்னாங்கன்னா அந்த ஒரு மாதத்தில் சொன்ன தேதியில் நம்ம கலெக்ஷன் போட்டு அதை எடுத்துக்கிடலாம். அதுலேயும் நம்ம ஏமாற்றப்பட்டோம்னாக்கா அந்த நீதிமன்ற நடைமுறைகளை புதுசாக வாங்கின செக்கில் இருந்து நம்ம அதை தொடங்கிட முடியும். செக்கு மோசடி வழக்குகளுக்குன்னு போகும்போது ஏற்கனவே ஒரு முறை நீங்கள் பவுன்ஸ் ஆக்கிட்டீங்க, பவுன்ஸ் ஆக்கி ஒரு அறிவிப்பு கொடுத்துருப்பீங்க. மறுபடி ரெண்டாவதாகவும் ஒரு வங்கியில் போய் வந்து பணம் இருக்கான்னு செக் பண்ணலாம், பவுன்ஸ் ஆக்கலாம். மூன்றாவது முறையும் பவுன்ஸ் ஆக்கலாம். இப்படி வந்து அந்த 3 மாத காலம் அந்த செக்குனுடைய ஆயுள் காலம் இருக்கிற வரைக்கும் 3 மாதத்து வரைக்கும் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் வங்கியில் வந்து நீங்கள் செக்கை வந்து பவுன்ஸ் ஆக்கிக்கிறலாம். அதே மாதிரி அறிவிப்பு நோட்டீஸு ஒவ்வொரு முறையும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. வழக்கறிஞர் நோட்டீஸ் வந்து ஒவ்வொரு முறையும் கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஏற்கனவே ஒரு முறை கொடுத்துட்டீங்கனாலே அது போதுமானது. இப்போ இந்த காசோலை இதில் வந்து வழக்கு வந்து இந்த மொதல் 30 நாள், அடுத்து 15 நாள், அடுத்து 30 நாள் வழக்கு நீதிமன்றத்துக்கு போயிடுது. தாக்கல் செஞ்சால் இது வந்து ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட், அதாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் நம்ம அதை தாக்கல் செய்கிறோம். பெருநகரங்களில் வந்து அந்த அதே அளவு அதிகாரம் கொண்ட விரைவு நீதிமன்றங்கள் இருக்கும். அதில் வந்து நம்ம தாக்கல் செஞ்சுக்கிறலாம். இந்த 2018க்கு பிறகு ஒரு சின்ன அந்த சட்டங்களில் சில திருத்தங்கள் செஞ்சுருக்கிறாங்க. இப்போ என்னன்னாக்கா, ஏற்கனவே வந்து வழக்குகளை வந்து நம்ம தாக்கல் செஞ்சு நடத்திட்டு போகணும். அப்படி நடத்தும்போது இடைக்காலமாக இதில் வந்து ஏதாவது இழப்பீடை வந்து வாங்க முடியாது. ஆனால் 2018ல் ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்க இந்த மாற்றாவண முறை சட்டத்தில். அந்த அமெண்ட்மெண்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, இப்போ ஒருத்தர் வந்து 1 லட்ச ரூபா வந்து காசோலை கொடுத்துருக்கிறார், 1 லட்ச ரூபாய்க்கான காசோலை கொடுத்துருக்கிறாரு, அது ஏமாற்றப்பட்டிருக்கு. அதை வழக்கு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும்போது அந்த புகார்தாரர், மனுதாரர், புகார்தாரர் அந்த 1 லட்ச ரூபாயில் மதிப்பில் இருந்து அல்லது அவர் எந்த தொகை கொடுத்து சொல்லி செக்கு கொடுத்துருக்குறாங்களோ அந்த தொகையினுடைய மதிப்பில் இருந்து 20 விழுக்காடு இடைக்கால நிவாரணத் தொகையாக ஆரம்ப கட்டத்திலேயே, வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே வழங்க சொல்லி ஒரு மனுவை வந்து தாக்கல் செய்யலாம். நீதிமன்றம் அதனை ஏற்றுக்கொண்டு ஆரம்ப கட்டத்திலேயே 20 விழுக்காடு இழப்பீட்டுத் தொகையாக கொடுக்க உத்தரவிடலாம். அந்த தொகையானது அந்த வழக்கு நடக்கிற வரைக்கும், அதாவது வழக்கு தொடுத்தவர் வாங்கிக்கிறார். ஒருவேளை அந்த வழக்கினுடைய முடிவில் வந்து குற்றம் சாட்டப்பட்டவர் விடுவிக்கப்பட்டால் இந்த 20 விழுக்காடு தொகை என்னைக்கு அவர் வாங்கினாரோ அந்த வாங்கின நாள்லேருந்து சட்டப்படியான வட்டி கணக்கீடு செய்து 2% அந்த கணக்கீடு செய்து வழக்கு விடுதலையாகின்ற பொழுது காசோலை கொடுத்தவருக்கு திருப்பி கொடுக்கணும். அப்படியான நடைமுறைகள் இப்போ வந்துருச்சு. இல்லை இங்கே இல்லை அப்படின்னாக்கா இப்போ வழக்கு மேல்முறையீட்டுக்கு போகுது, மேலமை நீதிமன்றங்களுக்கு போகுதுனாலும் அந்த நீதிமன்றத்திலையும் இதே மாதிரி வழக்கினுடைய ஆரம்ப கட்டத்திலேயே 20 விழுக்காடு இழப்பீட்டுத் தொகையினை வழங்க சொல்லி ஒரு மனு செய்யலாம். அதை நீதிமன்றம் எடுத்துக்கிட்டு காசோலை கொடுத்தவர்கிட்ட வந்து வழங்க சொல்லி உத்தரவிடலாம். காசோலை மோசடி உறுதி செய்யப்பட்டால் அவர் என்ன தொகை வந்து மோசடி செய்திருக்கிறாரோ அந்த தொகையும் அந்த தொகையை போன்று 2 மடங்கு தொகை அபராதமாகவும் வழக்கு தொடுத்தவருக்கு வழங்கப்படும். தண்டனை அப்படின்னாக்கா ஒரு 2 ஆண்டு காலம் இந்த சட்டத்தின் கீழ் மோசடி செய்தவர்கள், காசோலை மோசடி செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அடுத்ததாக வந்து காசோலை கொடுத்தவர் எதிர்பாராத விதமாக இறந்து விட்டால் என்ன செய்வது? இப்போ காசோலை கொடுத்தவர் இறந்து விட்டால் நீங்கள் காசோலை மோசடி வழக்கு தாக்கல் செய்ய முடியாது. அப்போ என்ன நமக்கு வேறு வழி இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ நீங்கள் வந்து செக்கை கொண்டு போய் பவுன்ஸ் ஆக்க போனீங்க, வங்கிக்கு போனீங்க அப்படின்னாக்கா வங்கிக்கும் அந்த வங்கியில் கணக்கு வைத்திருக்கக்கூடிய வாடிக்கையாளருக்குமான உறவு என்பது ஒரு ஒப்பந்தத்தின் பூர்வமாக ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. வாடிக்கையாளர் இறந்து விட்டால் வங்கியில் பணம் இருந்தாலும் செக்கு கலெக்ஷன் பண்ண முடியாது. அவர் இறந்துட்டார்னா அந்த பணம் இருந்தாலும் அது அப்படியே தான் கிடக்கும். அதை அந்த இறந்தவருடைய வாரிசுகள் தான் அந்த பணத்தை எடுக்க முடியுமே தவிர உரிய சான்றுகளை கொடுத்து நீங்கள் காசோலை வச்சிருக்கிறவர் பவுன்ஸ் ஆக்கி அந்த பணத்தை எடுக்க முடியாது. இறந்தவனுடைய வாரிசுகள் மீது ஒரு உரிமையியல் வழக்கு தொடுக்கலாம். நீங்கள் அவருடைய சட்டப்படியான வாரிசுகள், நீங்கள் இந்த பணத்தை திருப்பி செலுத்துங்கன்னு சொல்லி ஒரு உரிமையியல் வழக்கு தொடுக்கலாம், சிவில் கேஸ். அந்த வழக்கில் இறந்தவருக்கு சொத்துக்கள் இருந்தால் அதை வந்து அவர்கள் மூலமாக அதை பணமாக மாற்றி மோசடியினால் பாதிக்கப்பட்டவர் வந்து அந்த பணத்தை மீட்டுக்கொள்ளலாம். பணம் இல்லை, சொத்து இல்லை, இறந்தவருக்கு வாரிசுகள் இருக்கிறாங்க, ஆனால் சொத்துக்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் வாரிசுதாரர்கள் மீதும் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடியாது. இது வந்து முழுக்க முழுக்க இந்த செக்கில் வந்து உள்ள மிகப்பெரிய ஒரு டிராபேக்கு இந்த இடம் தான். மற்றபடி இது இந்த காசோலையில் இருக்கக்கூடிய அம்சங்கள் குறித்து எந்தெந்த இடத்துல நம்ம காசோலை வாங்கியவர்கள் ஏமாற்றப்படுவோம் அல்லது கொடுத்தவர்கள் ஏமாற்றுவார்கள் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் அதை வந்து கவனமாக நீங்கள் பின்பற்றினீங்க அப்படின்னாக்கா பெரும்பாலும் அந்த செக் மோசடியிலிருந்து நம்ம தப்பிச்சு கொள்ள முடியும். இந்த காணொலியில் வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் காணொலியில் கீழே வந்து தொடர்பு எண் போட்டிருப்பாங்க. நீங்கள் அந்த தொடர்பு எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் தாராளமாக உங்களுக்கு உரிய விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Thinaboomi exclusive சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.